ஆகின்றது கவிதை நேரம்
நன்றி நன்றி வாணி.
நன்றி.
பகுதி ஒன்று இரா விஜயகுரியர்கள் பின்பு நகுலாஸ்வரர். வணக்கம் இருக்கா வாங்கோ.
வணக்கம் வாணி, வணக்கம் நேயர்களே. அழகான இந்த பொழுதில் கவிதை நேரத்தோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி என்று அவரவர் விருப்ப தலைப்புகளோடு கவிதை நேரம் களம் காண காத்திருக்கிறது. ஆம், என்னென்ன விருப்ப தலைப்புகளை எடுத்து வருகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு ஆவலாக அதே வேளையில் செவிமடுத்து காத்திருப்பவர்கள் உங்கள் வரிகளையும் மெல்ல இழைத்துக் கொள்ள உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தபடி அழகாக இணைந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் அன்பாக வரவேற்றுக் கொண்டு அழகான இந்த தமிழோடு இணையும் இந்த பொழுதை ரசித்து காக்க வாணியோடு இணைந்தபடி நானும் தொடர்கிறேன். ஆம், எனவே கவிதை நேரத்துக்குள் நாம் இணைந்து கொள்வோம்.
மிக்க நன்றி நன்றி நடந்து கொள்வோம்.
வணக்கம் கவி வணக்கம். வியாழனுக்கான கவிதை நேரம். கவிதை இலக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ஏற்றிடும் ஏணிகள். ஏற்றிடும் ஏணிகள் எழுத்தறிவித்தவன் இறைவன் ஒரு ஆவான். எடுத்தியம்பும் அன்பு மொழிகள். மொழிகளின் கல்வியைத் தருபவர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டுடன் மடமை இருளகற்றி அறிவொளியாய் பரமாக நின்றுழைத்து வாழ்வில் தடம் பதிக்க வழியாக ஆசான்களே. பாடசாலை பணிகளில் ஈறிடும் மாணவர் பாசமுடன் அரவணைத்தே தினமும் பாடங்கள் கற்று பட்டங்கள் பெற்றிட பாரினில் உயர்த்திடும் ஏணியாவார். ஆற்றல் திறமைகள் அறிந்து செயலாற்றுபவர் பரிவோடும் பணிவோடும் ஆற்றுப்படுத்துபவர். மரியாதையோடு மறந்தோரை நினைப்போம். நன்றி, வணக்கம்.
ஆம், ஆம். ஏற்றிடும் ஏணிகளாக தன்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது பக்கத்தோடு ஆசிரிய பெருந்தகைகளை வாழ்வில் உயர வைத்தவர்களை, எங்களுடைய திறமைகளை அறிந்து செயலாற்றி பரிவோடும் பண்போடும் ஆற்றுப்படுத்துபவர்களை, கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டுடன் மடமை இருள் அகற்றியவர்களை, அறிவொளி ஏற்றியவர்களை இங்கு மரியாதையோடு நினைத்து எழ நம்மையும் அழைத்து நின்றார் ஜியா நடேசன் அவர்கள். அவர்கள் ஏற்றிடும் ஏணிகளாக நிச்சயமாகவே அந்த அந்த பாலர் பருவத்திலிருந்து அவர்களிடம் அவர்களிடம் எது இருக்கிறது, எது அவர்களுக்கு தேவையா இருக்கிறது, எதை கொடுத்தால் இவர்களுடைய வாழ்க்கை தரம் என்பது அஹ் இன்னமும் மெருகு வரும், இவர்களிடம் இருக்கிற திறமை எது என்பதையெல்லாம் அழகாய் அறிந்து எழு இறைவன் எழுத்து அறிவித்த போதும் அதை எடுத்தியமும் அன்பு மொழிகளோடு மொழிகளின் கல்வியை மொழி கல்வியை முதல் தந்து அதை விட கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை நமக்குள் நிறை நிலைநிறுத்தி மடமை இருளை அகற்றியா இந்த இந்த மடமைக்குள் நாம் புதைந்திருக்கும் போது அந்த இருளை மெல்ல மெல்லமாக அகற்றுபவர்கள் அவருடைய வார்த்தைகளால் எங்களுடைய மடமை இருள் அகன்று அடிவு அறிவொளி ஏற்றி பலமாக நிற்கிறார்கள். அவர்கள் வாழ்வில் உழை உழைத்து எழுகிறார்கள்.
நாங்கள் தடம் பதிப்பதற்கு அவர்கள் வழிகளா வழியாக அமைந்திருக்கிறார்கள். பாடசாலை படிகளில் ஏறிடும் மாணவர்கள் பாசமுடன் நித்தமுமாக நிச்சயமாகவே அங்கு ஒரு அரவணைப்பும் அது அங்கு ஒரு உற்சாகமும் அங்கு ஒரு தன்னம்பிக்கையும் கிடைக்கும் போதுதான் நிச்சயமாக ஒவ்வொருவராலும் மிளிர முடியும். எனவே இதை இவர்கள் பாடங்களை கற்று பட்டங்கள் பெற்றிட பாரில் உயர்த்துகின்ற ஏணியாக நித்தமுமாக தட்டி கொடுத்து வாழ்வியலை செப்பி அழகாக ஏற்றுபவர்களாக, ஆற்றல் திறமைகள் அறிந்து செயலாற்றுபவர்களாக, திறமை இல்லாத போதும் திறமையை உருவாக்கி உன்னால் முடியும் என்பதை நமக்குள் சொல்லி ஏற்றுபவர்களாக, ஆற்றல் திறமைகள் அடைந்து செயலாற்றுபவர்களாக, பரிவோடும் பணிவோடும் ஆற்றுப்படுத்துபவர்களாக, நிச்சயமாகவே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இல்லாமல் பரிவோடு அவர்கள் அவர்களோடு இணைந்தபடி அவ்வளவு அழகாக பணிவோடு செயலாற்றுபவர்களாக. எனவே இத்தகைய அத்தனை படிகளிலும் நம்மை ஏற்றி வைத்தவர்களே மரியாதையோடும் நாம் மறந்தோரை நினைப்போம் என்று நம்மையும் அழைத்து நின்றார். ஏற்றிடும் ஏணிகளாக ஆசிரிய பெருந்தகைகளை தன்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது பக்கத்தோடு ஜே ஆர் அவர்கள் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆ, நன்றி. தொடர்ந்த கவியுடன் வருகின்றார்.
வணக்கம். உலக அஞ்சல் தினத்துக்கான சிறப்பு கவியோடு ஜெர்மனியிலிருந்து ரஜினியண்டன். அஞ்சல் எனும் அற்புதம், அஞ்சல் எனும் அற்புதம். நூற்றாண்டுகள் கடந்த பந்தம், பற்றோடு வாசல் தேடி வரும் வசந்தம், தகவல் தொடர்பின் அச்சாரம், காலத்தின் இணைப்பு பாலம், அஞ்சல் எனும் அற்புதம். நூற்றாண்டுகள் கடந்த பந்தம், பற்றோடு வாசல் தேடி வரும் வசந்தம், தகவல் தொடர்பின் அச்சாரம், காலத்தின் இணைப்பு பாலம், அஞ்சல் என்னும் அற்புதம். இன்று வரையும் தொடரும் பயணம், அன்பினை சுமந்து வரும் ஆரம், அஞ்சல் எனும் அற்புத பாலம். இன்று வரையும் தொடரும் பயணம், அன்பினை சுமந்து வரும் ஆரம், அஞ்சல் எனும் அற்புத பாலம். உலகின் மூலை முடுக்கெல்லாம் பறந்து செல்லும் மொழிக்கான விடி வெள்ளி நீ. உலகின் மூலை முடுக்கெல்லாம் பறந்து செல்லும் மொழிக்கான விடி வெள்ளி நீ. வெள்ளை காகிதத்தின் கவிதை நீ, அமை கொள்ளை கொண்ட காவியம் நீ. வெள்ளை காகிதத்தின் கவிதை நீ, அமை கொள்ளை கொண்ட காவியம் நீ. சொந்த பந்தங்களின் சுக நலங்கள், தூர தேச உறவுகளின் நடப்புகளை. சொந்த பந்தங்களின் சுக நலங்கள், தூர தேச உறவுகளின் நடப்புகளை துல்லியமாய் தாங்கி வரும் பெட்டகமே அஞ்சலெனும் அற்புதமே வாழியனி. துல்லியமாய் தாங்கி வரும் பெட்டகமே அஞ்சலெனும் அற்புதமே வாழியனி. அஞ்சல் தலையும் சரித்திரம் பேசும் அத்துணை சிறப்பு உன் தாற்பயம். அஞ்சல் தலையும் சரித்திரம் பேசும் அத்துணை சிறப்பு உன் தாற்பயம். ஊரறியும் உலகறியும் உன் சேவையின் அர்ப்பணம், அஞ்சலெனும் காவியமே நீ வாழி. ஊரறியும் உலகறியும் உன் சேவையின் அர்ப்பணம், அஞ்சலெனும் காவியமே நீ வாழி. அஞ்சலெனும் காவியமே நீ வாழி. நன்றி, வணக்கம்.
மிக அழகாக அந்த ஒவ்வொரு வரிகளும் அவை வாஸ்
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனி உற்சாகமான வியாழன் கவி வணக்கம்.
பாருங்க அரிக்கா, பாருங்க அரிக்கா, சவுண்டுகள் கூட்டு குறைக்கத்தால கொஞ்சம் பாருங்க.
ஆமா, இங்கு அழகாக அஞ்சல் எனும் அற்புதத்தை எடுத்தாண்டபடி ரஜினி அவர்கள் வந்திருந்து வந்திருக்கிறார். ஆம், அந்த கவிதையின் வரிகள் போகும்போது நிச்சயமாக அந்த வாழ்க்கை நாம் அவற்றையெல்லாம் இப்போது பெரும்பாலும் தொலைத்திருக்கிறோம் என்றுதான் கூறலாம். இன்னமும் பரிமாற்றங்கள் நிகழலாம், ஆனால் அஞ்சலாக அது வருகின்ற சந்தர்ப்பங்கள், கடிதங்கள் வருகின்றன, ஆஹ் உத்தியோகபூர்வமான கடிதங்கள் வருகின்றன. ஆனால் உறவுகளுக்குள்ளான கடிதங்கள் பெரும்பாலும் தொலைந்து போய்விட்டன என்று கூறலாம். வர்ண அழகான வாழ்த்து கடிதங்கள், ஆஹ் தீபாவளி, வருஷம், பொங்கல் என்றால் வாழ்த்து கடிதங்கள், அதை விட சு சுகநலம் கேட்கிற கடிதங்கள், இல்ல தூர தேசத்தில் இருப்பவர்களுக்கு நாம் எழுதுகின்ற கடிதங்கள், அது அந்தந்த நேர வாழ்க்கையின் அந்தந்த பிரச்சனைகளின் அத்தனைகளையும் பொதித்த வரிகளாக இருக்கும். ஒருவேளை நாம் மறந்து போய்விட்டாலும் கூட அந்த வரிகள் மீண்டுமாக ஞாபகப்படுத்தும் அந்த பிரச்சனையை, அந்த நேர உணர்வுகளை, அந்த நேர எண்ணத்தின் பிரதிபலிப்பை, நாம் எப்படி இருந்தோம் என்பதை அத்தனையும் பிரதிபலி. இன்னமும் என்னிடம் பல பொக்கிஷங்கள் இருக்கின்றன. அந்தந்த நேரங்கள் நமக்காக கிடைத்த பொக்கிஷங்கள் பல இருக்கின்றன. அவற்றில் சில ஒற்றை வரியாக கூட இருக்கும், அது ஆயிரம் கதை பேசும். அதையெல்லாம் அழகா. அதை விட அந்த அஞ்சல் தலை பேசுகின்ற சரித்திரம் நிச்சயமா ஒவ்வொரு அஞ்சல் தலையின் பதிப்புக்குள்ளும் அந்த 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 சூழல், அந்த இதை எப்போது உருவாக்கப்பட்டது, அப்படியான பக்கங்களை வைத்துதான் அந்த அஞ்சல் தலைகள் உருவாக்கப்படும். அதன் பின்னராக இங்கு இங்கு நாம் வந்தபோது நாம் விரும்பினால் எங்களுடைய முக உருவங்களை போட்டு கூட அஞ்சல் தலையை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்திருந்தார்கள். எனவே இது கூட மிக அழகாக பேசப்படுகின்றது. நூற்றாண்டுகள் கடந்த பந்தம், பல்வு பல பல நூற்றாண்டுகளாக கடந்த பந்தம், பற்றோடு வாசல் தேடி வரும் வசந்தம். நிச்சயமாகவே சில வழியில் பல வழிகளில் எதிர்பார்ப்பு காத்திருக்கும். தபால்காரர் வருவாரா, இன்று இன்று அந்த கடிதம் வருமா, நாம் அதை கிடைத்த பின்பு நாம் எழுதுகின்ற நன் நண்பிகளின் பக்கமாக இருக்கலாம், அல்லது பேனா நண்பர்களின் பக்கமாக இருக்கலாம், அல்லது உறவுகளின் பக்கமாக இருக்கலாம். இது இவையெல்லாம் தூர தேசத்தில் இருப்பவர்களுக்கு அன்றெல்லாம் அந்த அந்த கடிதங்கள் பெரும் வரப்பிரசாதமாக இருந்தன. தகவல் தொடர்பின் அச்சாரம், காலத்தின் இணைப்பின் பாலம், இன்று வரையும் தொடரும் பயணம், அன்பினை சுமந்து வரும் ஆரம், அஞ்சல் எனும் அற்புத பாலம். அது அன்பினை சுமந்து வரும் ஆரமாகும். போது அது ஆரமாகவும் ஒருவேளை கஷ்டமான பக்கமாக கூட அமைந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். பல அந்த அந்த ஆரம்ப காலங்கள் நான் நினைக்கிறேன் தொண்ணூறுகளின் பக்கங்களில் பல கடிதங்கள் அங்கிருக்கிற பிரச்சனைகளை சொல்லி பல்வேறுபட்ட உதவிகளை தேடி தான் நாடி நிற்கிற கடிதங்களாக கூட அமைந்திருந்தன. உலகின் மூலை முடுக்கெல்லாம் பறந்து செல்லும் மொழிக்கான விடிவெள்ளி நீ.
ஆஹ் நிச்சயமாகவே மொழியை சுமந்து வந்தது. மொழியின் அழகை அந்த அந்த வார்த்தைகளையே சுமந்து வந்தது. அந்த அந்த எழுத்தின் வடிவம் அல்லது அந்த எழுத்தின் பரிச்சயம் தொலைந்து போகாமல் பாதுகாத்ததில் கூட இந்த கடிதங்களின் பரிமாற்றம் அமைந்திருந்தது. உள்ளத்தின் எண்ணங்களை பெரித பிரதிபலிப்பதாக ஒருவேளை கொப்பி பண்ணி கூட எழுதலாம், ஆனால் அந்த எழுதும் போது அவை மனதில் பதிவதாக அமைந்திருக்கு. வெள்ளை காகிதத்தின் கவிதை நீ, உம்மை கொள்ளை கொண்ட காவியம் நீ. நிச்சயமாகவே அந்த வெள்ளை காகிதங்கள் அழகாகின அந்த எழுத்துக்கள் பதிந்த போது சொந்த பந்தங்களின் சுகநலங்கள், தூரதேச உறவுகளின் நட்புகள் நடப்புகளை துல்லியமாக தாங்கி வரும் பெட்டகமே. நிச்சயமாக அத்தனையும் அந்த வரிகள் தாங்கி வந்தன. அஞ்சல் எனும் அற்புதமே வாழிய நீ, அஞ்சல் தலையும் சரித்திரம் பேசும் அத்துணை சிறப்பும் உனது தார்ப்பு. எனவே அஞ்சல் தலைகள் கூட அங்கு ஓட்டப்படுகிற முத்திரைகள் கூட ஆஹ் சரித்திரத்தை பேசுவனமாக அமைந்திருக்கும். ஊரறியும் உலகறியும் உன் சேவையின் அர்ப்பணம் அஞ்சலெனும் காவியமே என்று அஞ்சல் தினத்துக்கான அந்த கவிதையை நம்மோடு இணைத்தபடி அதன் அற்புதத்தை அந்த வரிகளினூடாக நம்மை சுவைக்க வைத்திருந்தார் ரஜினி அவர்கள். மிகச் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. அஞ்சலின் வேலை இப்போ இருக்குத்தான், அந்த அளவுக்கு இல்லை.
குறைவு. ஆ
ஏதாவது பில்லுகள் வந்து விழும், அவ்வளோதான் அஞ்சல்ற வேலை இப்போ.
ஆ
அதுவும் இப்போ எல்லாம் போச்சு ஃபோனில் தான்.
ஆ
உண்மையில் ஒரு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் ஓடும் அந்த கடிதம் வரைக்கல. அதுவும்
இல்ல உண்மைவாணி, எனக்கு எனக்கு இந்த இந்த வரிகள் போகைக்கெல்லாம் எனக்கு அப்பா முந்தி எங்களுக்கு அப்பா எல்லாம் தீபாவளி வருஷம் எல்லாம் கார்டு எங்களுக்கு போடுவார்.
ம்.
ஆஹ் உறவுகள்கிட்ட இது வரும், நண்பர்கிட்ட முந்தி அது ஒரு பக்கம் ஷைன் பண்ண வர்ற கார்டுகள் இருக்குல்ல வாணி, ஒரு பக்கம் முகம் சிரி.
ஆ ஆ.